வணக்கம் நண்பர்களே. கடந்த ஆகஸ்ட் ஐந்து தலைநகர் டில்லியில் வேள்பாரி நாவல் ஒரு லட்சம் பிரதி விற்பனையானதை கொண்டாடும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு கொண்ட ஒரு நிகழ்வு நடந்தது. அதில் பல மக்களவை உறுப்பினர்கள் பேசினார்கள். ஆனால் ப சிதம்பரம் பேசிய பேச்சானது ஒரு உன்னிப்பாக கவனிக்க வைத்துள்ளது. நாவலின் உள்ளே அழகான செல்லும் ப சிதம்பரம் சில முக்கியமான கருத்துக்களையும் தெரிவிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, வேந்தர்களுக்கும் வேளிர்களுக்கும் நடந்த ஒரு வர்க்க போராட்டமே வேள்பாரி நாவல் என்று கூறுகின்றார். மேலும் என்ன சொல்றாருன்னா, இந்த நாவலை எழுதிய சு வெங்கடேசன் சமகால போராட்டங்கள் பற்றிய நாவல்களை எழுத துவங்க வேண்டும், சங்க காலத்து மட்டுமல்ல சமகால போராட்டங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இன்று பல நில உடைமையாளர்கள் பன்னாட்டு கம்பெனியின் உழவர்களாக மாறிவிட்டனர். எனவே போராட்டங்கள் வெடித்துள்ளது. அந்த சூழலில் சமகால போராட்டத்தை ஒரு எழுத்தாளன் பதிவு செய்வது மிக அவசியம் என்று கூறுகின்றார். இந்த நாவல் தொடர்பாக அவர் மேலும் என்ன முக்கியமான விஷயத்தை, மையமான விஷயத்தை சொல்ல வர்றாருன்னா, கடந்த கால வரலாற்று நாவல்களை எழுதும்போது ஒரு எழுத்தாளன் தப்பித்து விட முடிகின்றது. சமகால நிகழ்வு கண்டு கடும் விமர்சனத்தை சொல்ல வேண்டியிருக்கும். சமகாலத்தில் ஒரு அரசியல் போராட்டம் நிகழ்வு பற்றி ஒரு நாவலை ஆசிரியர் எழுத விரும்பினால் ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டிய சூழல் வந்துடும், கருத்து தெரிவிக்க வேண்டியிருக்கும். கடந்த கால நிகழ்வுகளை தெரிவிப்பதன் மூலம் அதில் பெரிய மோதல் பொறுக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் சு வெங்கடேசன் என்ன சொல்கிறார் என்றால், இன்றைய நடக்கும் வர்க்க போராட்டத்தின் முன்னோடி தான் வேள்பாரியின் தொடர்ச்சி தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். ஒரு பக்கம் நமது முத மோடி அவர்கள் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுக்கு மாபெரும் சிலை தமிழகத்தில் அமைக்கவிருப்பதாக கூறுகின்றார். இது மன்னராட்சி காலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான, அதை உயர்த்தி பிடிப்பதற்கான ஒரு சூழல் தான் அது. அதை தாண்டி நாம் மக்களாட்சி வந்துவிட்டோம். நவீன தமிழகத்தின் முன்னோடியாக பேரறிஞர் அண்ணா இருக்கிற சூழலில் ராஜராஜன் ராஜேந்திர சோழன் சிலையை நிறுவுவதன் மூலம் ஒரு கடந்த கால மயக்கத்திற்கு மக்களை கொண்டு செல்வதுதான் அமையும். அதை போல பல சரித்திர கதைகள் எழுதும்போது சமகால விஷயங்களை எழுத்தாளர் குறிப்பிடாமல் தப்பித்து விடுகிறார் என்று தான் ப சிதம்பரம் இதில் குறிப்பிட்டதாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கருத்தை கூறிய ப சிதம்பரம் கருத்தை நாம் வரவேற்க தகுந்தது. நன்றி.